Vasanth T V ரசிகர்கள் வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய சினிபூத்துல சினிமா பத்தின பல விஷயங்களை தான் பார்க்க போறோம். யோகி பாபு அப்படின்னு சொன்னா எங்க அப்பா அவர் டேட்டே கிடைக்க மாட்டேங்குது அப்படிலாம் எத்தனையோ பேர் சொல்லிட்டே தான் இருக்காங்க. ஆனா தொடர்ச்சியா அவர் படங்கள்லாம் நடிச்சிட்டே தான் இருக்கார். அப்புறம் எப்படி டேட் கிடைக்குது? சரி, எல்லாருமே அவருடைய படத்துல வேணும் அப்படின்னா எப்படிப்பான்ற மாதிரி தான் இருக்கும். இருக்கிற ஒரு ஆள் தானே அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ வரிசையா நிறைய படங்கள், அது பெரிய பெரிய ஸ்டார்ஸோடைய படங்களா இருந்துச்சுன்னா அதுதான் காமெடியன் கதாபாத்திரம் பண்றது, இவர் தனியா ஹீரோவா நடிக்கிறது அப்படின்னு சொல்லி வரிசையா நிறைய படங்கள் கொடுத்துட்டே இருக்காரு யோகி பாபு. அவருக்கு ஃபுல் டைமே தான்ப்பா வேலை அப்படின்ற மாதிரி வரிசையா படங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய யோகி பாபுக்கும் சர்ச்சைகள் இடையில வந்துட்டே தான் இருக்கு. சரி, அதெல்லாம் விட்டுட்டு இப்போ மறுபடியும் அவர் ஜோரா கைத்தட்டுங்க அப்படின்ற திரைப்படத்துல நடிச்சிருக்காரு கதாநாயகனா. இந்த படமும் ரிலீஸ்க்கு காத்திருக்கிற இந்த நிலையில அடுத்ததா விஜய் சேதுபதியோட ஏஸ் அப்படின்ற திரைப்படத்துல நடிச்சிருக்காரு இல்லையா? இந்த திரைப்படத்துல அவருடைய கதாபாத்திரம் ரொம்ப ரொம்ப பீக்கா இருக்க போது அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. ஏன்னா சடனா பார்த்ததும் அவர் தானானே தெரியல, அந்த அளவுக்கு ஒரு லேடி கெட்ட போட்டு சூப்பரான போட்டோஸ் எல்லாம் செம வைரலு. ஆக்சுவலா ஏஸ் படத்துக்கு எந்த ப்ரமோஷனும் பண்ணாம இருந்தாங்களே அப்படின்ற மாதிரி தான் பேசிட்டு இருந்தாங்க. ஆனா யோகி பாபுடைய இந்த ஸ்டில்ஸ் எல்லாம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா இது ஒன்னே ஏஸ் படத்துக்கு ஒரு பெரிய ப்ரமோஷன் தான் அப்படின்ற லெவலுக்கு வந்துருச்சு. ஏன்னா பெருசா யோகி பாபு லேடி கெட்டப் அப்படின்ற மாதிரி ரெஜிஸ்டரா எந்த ஒரு படங்கள்லையுமே பண்ணல. ஆனா இந்த படத்துல டெஃபினட்டா அந்த கேரக்டரே அழகா ரெஜிஸ்டர் ஆகும் மனசுக்குள்ள அப்படின்ற மாதிரி தான் ஒரு திரைப்படமா இதுல கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த படம் வர இருபத்தி மூணாம் தேதி ரிலீஸ் அப்படின்றதுனால விஜய் சேதுபதியுடைய திரைப்படம் கதாநாயகர் ரொம்ப சட்டிலா நடிச்சிருக்கக்கூடிய திரைப்படமா ரொம்ப நாள் கழிச்சு ஒரு படம் நல்ல படமா ரிலீஸ் ஆக போகுது. சசிகுமாருடைய நடிப்புல ரீசெண்டா ரிலீஸ் ஆன திரைப்படம் டூரிஸ்ட் ஃபேமிலி. இந்த படம் ரசிகர்கள் மத்தியில ஆஹா ஓஹோன்ற வரவேற்புன்னு சொல்லலாம். ஏன்னா படத்துடைய தேட்டர்ஸ் எல்லாம் இன்க்ரீஸ் பண்ணிட்டே போயிட்டு இருக்காங்க. அதனால இந்த படத்துடைய வரவேற்பு எப்படி இருக்குன்றது நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஆனா இதோட நின்றல ரொம்ப நாளுக்கு அப்புறமா சசிகுமாருடைய திரைப்படம் சூப்பரா ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இவருடைய நடிப்புல ரிலீஸ் ஆகக்கூடிய திரைப்படங்கள் ஒன்று ஃபுல்லா வந்து ஆக்ஷன் படமா இருக்கும், இல்லை ஃபுல்லா சென்டிமெண்ட்டா இருக்கும். ஆனா இந்த tourist family action, sentiment, comedy அப்படின்னு சொல்லி கலந்த ஒரு கமர்ஷியல் படமா ரிலீஸ் ஆனதுனால ரசிகர்கள் இந்த திரைப்படத்துக்கு ஒரு நல்ல வரவேற்பை கொடுத்துருக்காங்க. இது இல்லாம அடுத்தபடியா நிறைய திரைப்படங்கள் சசிகுமாருடைய நடிப்புல ரிலீஸ் ஆக காத்திருக்கு. அதுல ஒண்ணு ஃப்ரீடம் அப்படின்ற திரைப்படம். லிஜுமல் ஜோஸோடைய நடிப்புல இந்த திரைப்படம் உருவாகியிருக்கு. சசிகுமார் தான் இதுல லீட் பண்ணியிருக்காங்க. சதீஷ் சிவாவுடைய இயக்கத்துல உருவாகிற இந்த திரைப்படத்திலையும் சசிகுமார் இலங்கை தமிழரா நடிச்சிருக்காரு. தற்கொலை படையை பத்தின ஒரு கதை அப்படின்றதுனால ரொம்ப ஆழமா இந்த திரைப்படத்துக்கு ரொம்ப அழுத்தமான கதாபாத்திரம் தேவைப்பட்டுச்சு. அதுக்காகவே சசிகுமாரை சூஸ் பண்ணோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த திரைப்படத்தை அக்டோபர் மாதம் ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்காங்க. இது இல்லாம ரஞ்சித் மணிகண்டனுடைய இயக்கத்துல எவிடன்ஸ் அப்படின்ற திரைப்படத்திலையும் நடிச்சிருக்காங்க. இதுலயும் கூட சேர்ந்து யோகி பாபு நடிச்சிருக்காரு. அண்ட் நிறைய காஸ்ட் பட்டாளமே நடிச்சிருக்காங்க. இந்த படமும் ரிலீஸ்க்கு காத்திருக்கு. அடுத்தபடியா நானா அப்படின்ற திரைப்படம், இது இல்லாம பகைவனுக்கு அருள்வாய் அப்படின்ற படம் அப்படின்னு நிறைய படங்கள் அவருடைய லைனப்ல இருக்கு. ஸோ தொடர்ச்சியா ஒவ்வொரு படங்களா ரிலீஸ் பண்ணிட்டே இருப்பார் அப்படின்றத சந்தேகமே இல்லை. இந்த வருஷமே மூணு படங்கள் கேரண்டின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க.
மணிரத்னமுடைய இயக்கத்துல கமலஹாசன் சிலம்பரசனுடைய நடிப்புல ரிலீஸ்க்கு காத்திருக்கக்கூடிய திரைப்படம் தக் லைஃப். ஜூன் அஞ்சாம் தேதி இந்த படம் ரிலீஸ்ன்னு சொன்னாங்க. ஆனா இந்த படத்துடைய கதை எப்படி தான் இருக்க போகுது? ஏன்னா மணிரத்னம்னு பொறுத்த வரைக்கும் இந்த செக்கச்ச வந்த வானம் மாதிரியான கதைக்களமா இருக்குமா, எங்கெங்கெல்லாம் டைவர்ட் பண்ணி எப்படிலாம் கதையை கொண்டு போனாரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. பொன்னியின் செல்வன் அப்படின்ற ஒரு மாபெரும் படத்தை கொடுத்ததுக்கு அப்புறமா, அவருடைய கனவு படத்தை கொடுத்ததுக்கு அப்புறமா திரும்ப கமர்ஷியல் படம் கொடுக்கணும் இல்லையா, அதுக்காகவே எடுத்திருக்கேன் தக் லைஃப்ன்ற மாதிரி தான் இருக்கு. ஆனா இந்த தக் லைஃப் திரைப்படத்துடைய கதைக்களம் ரொம்ப சுருக்கமா சொன்னா, அப்பா பையன் ரெண்டு பேருக்கும் இடையிலான வார் தான் இந்த படமே அப்படின்ற மாதிரி படம் ஃபுல்லாக ஆக்ஷன் தான் அப்படின்ற மாதிரிலாம் அள்ளி தெளிச்சிருக்காங்களாம். இதனால இந்த படத்தோடைய எக்ஸ்பெக்டேஷன் எகிரி நிற்குது. அண்ட் கமலஹாசன் அவர்களுமே இந்த படத்துடைய ப்ரமோஷனை ரொம்ப தீவிரமாக பண்றாரு அப்படின்லாம் சொன்னாங்க. ஏன்னா இப்போ அவர் முழுக்க முழுக்க தமிழ் அப்படின்றதுல மட்டுமே கான்சன்ட்ரேட் பண்ணி படங்கள் பண்ணிட்டு இருக்காரு. பிற லாங்குவேஜ்லலாம் அவர் என்ன படமும் பண்ணலையப்பா அப்படின்றதா கல்கி two eight nine eight A D அப்படின்ற படம் அதுக்கு ஒரு விதிவிலக்காக வந்துச்சு. ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு ஒரு படம் கொடுத்துட்டாருப்பா, பேன் இண்டியா லெவலில் கொடுத்துட்டாருப்பா அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. ஆனால் அடுத்ததா மறுபடியும் மறுபடியும் அதர் லாங்குவேஜஸ் எல்லாம் படம் பண்ணுவார் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்குறாங்க. அந்த வரிசையில் இப்போ பக்கத்து மாநிலத்தில் இருக்கிறவங்கலாம் ஃப்ளைட்டில் கூட்டிகிட்டு வந்து அந்த ப்ரெஸ் பீப்புளுக்கெல்லாம் இவங்க ப்ரெஸ் நோட் கொடுத்தது அண்ட் அதுக்கான ப்ரெசன்டேஷன்லாம் அவங்க ப்ளே பண்ணது அப்படின்னு சொல்லி எல்லா விஷயங்களுமே செம வைரலாக போய்கிட்டு இருக்கு. இதிலிருந்து இந்த படத்தை ரொம்ப தீவிரமாக கொண்டு போக போகிறாங்க அப்படின்றது மட்டும் தெளிவாக புரியுது. சூரியோடைய நடிப்புல மாமன் அப்படின்ற படம், இந்த படத்துக்கு அப்புறமா அவர் மண்டாடி அப்படின்ற படத்துல நடிச்சிட்டு இருக்காருன்னா சொன்னாங்க. சுஹால் இந்த படத்துல வில்லனா நடிக்கிறாரு. இந்த படத்துல எப்படின்னா தமிழ்ல இப்ப சூரி ஹீரோவா நடிக்கிறாருன்னா தெலுங்குல சூரி வில்லனா நடிப்பாரு, சுஹால் கதாநாயகனா நடிப்பாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. எல்லாருக்கும் ஒரு பெரிய ஷாக் ஆயிடுச்சு. என்ன அது வித்தியாச வித்தியாசம், ஓகே இந்த அளவுக்கு வித்தியாசமா, ஏன்னா காமெடியனா இருந்து அப்படியே அவருடைய ஜேர்னில திடீர்னு விடுதலை அப்படின்ற ஒரு படம், அந்த படத்துல இருந்து அவரோட காமெடி ஜேர்னருக்கே ஒரு விடுதலை கிடைச்சது அப்படின்ற மாதிரி கதாநாயகனா கலக்கிக்கிட்டு இருக்காரு வரிசையா நிறைய படங்கள். இப்படி இருக்கும்போது இந்த திரைப்படத்துல வில்லனா அப்படின்ற மாதிரி ஒரு ஷாக் இருந்துச்சு. ஆனா சுஹால் இப்ப ரொம்ப கிளியரா சொல்லிட்டாங்க, என்னன்னா தெலுங்கு தமிழ் ரெண்டுலையுமே சூரியன் தான் ஹீரோ, நான் அவருக்கு வில்லனா தான் நடிக்கிறேன் அப்படின்றது ரொம்ப தெளிவாக போட்டாங்க. ஆனால் இந்த மேட்ரு வெளியே வரும்போது நிஜமாவே சூர்யா அவர்களை பற்றின இம்ப்ரெஷனே டோட்டலாக மாறிடுச்சு. வித்தியாசம் வித்தியாசமாக பண்ணும் அப்படின்ற மாதிரியே இருப்பார் போல. இப்போ அவர் வில்லனா நடித்தாலும் அதுக்கேற்ற மாதிரியான ஒரு அமைப்பு அவருக்கு இருக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்குறாங்க. அண்ட் அவரால் பண்ண முடியும் அப்படின்னு நம்புறாங்க. விஜய் தேவரகொண்டா ராஷ்மிகா மந்தனா படத்துல மட்டும் கிடையாது, அதாவது ஃபிலிம் இண்டஸ்ட்ரி தாண்டி பர்சனலாகவும் இவங்க ரெண்டு பேரும் நல்ல டச்சில் இருக்காங்க, சீக்கிரமாவே கல்யாணம் பண்ணிக்க போறாங்க இப்படிலாம் நிறைய சொன்னாங்க, டேட் போயிட்டு இருக்காங்க அப்படிலாம் சொன்னாங்க. ஆனா இருந்தாலும் இவங்களுடைய நடிப்புல ரிலீஸ் ஆன படங்கள் எல்லாமே ஒரு பக்கம் வசூல் வேட்டையாடுச்சு அப்படின்னு சொல்லலாம். யங்ஸ்டர்ஸ் அப்படியே கைக்குள்ள கட்டி போட்ட திரைப்படங்களும் இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா கீதா கோவிந்தமா இருக்கட்டும், டியர் காம்ரேட் ஆகட்டும், இந்த ரெண்டு படங்களுமே வசூல் ரீதியாகவும் ஒரு பெரிய சக்சஸ். அடுத்தபடியா மறுபடியும் விஜய் தேவரகொண்டா ராஷ்மிகா மந்தனா கை கோர்க்க மாட்டாங்களா அப்படின்னு கேட்டா இப்ப அதுக்கான நியூஸ் வந்துருச்சு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ராகுலோடைய இயக்கத்துல ஆல்ரெடி ஷாம் சிங்காராய் அப்படின்ற படம் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. இந்த படத்துக்கு அப்புறமா வெறித்தனமா உட்காந்து ஒரு சூப்பரான ஸ்கிரிப்டை பண்ணி படம் பண்ணும் அப்படின்னு இருந்தாரு. அதுக்கேற்ற மாதிரியே ஒரு பெரிய பட்ஜெட்ல மைத்ரி மூவி மேக்கர்ஸோட இணைஞ்சு ஒரு படம் பண்ண போறாங்க. அந்த படத்துல விஜய் தேவரகொண்டா கதாநாயகனா நடிக்க ராஷ்மிகா மந்தனா ஹீரோயினா நடிக்கிறாங்க.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் விஜய் தேவரகொண்டாவுடைய திரைப்படங்கள்ல இதுதாங்க பெரிய பட்ஜெட் அப்படின்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால இந்த படத்தோடைய ஹைப்பே வேற லெவல். ரெண்டு பேருடைய காம்போ டெஃபினட்டாக இந்த படத்துக்கு ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா ஆல்ரெடி அப்படி ஒரு சக்ஸஸான காம்போ நம்ம பார்த்துருக்கோம். அதனால இந்த படம் பெரிய லெவலில் வெற்றி தான் அப்படின்ற மாதிரி இப்போவே டிசைட் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு நம்மளுடைய சினிபூத்தில் சினிமா பற்றின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோட் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.